எது நீர் சுருக்கு சரியாவா இப்படி கூட ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்கா? அட ஆமாங்க, அடிக்கிற வெயில்ல நிறைய பேருக்கு நீர் சுருக்கு வருது. இந்த நீர் சுருக்கு வர்றதுக்கு முக்கிய காரணமே வெயில் காலத்துல நம்ம உடலுக்கு தேவையான அளவு தண்ணி குடிக்காம இருக்கிறது தான். இப்போ கூட பாத்தீங்கன்னா எங்க பையன் ஒருத்தவன் நீர் சுருக்கு எடுத்துக்கின்னு ரொம்ப அவதிப்படுறான். இந்த நீர் சுருக்க 10 நிமிஷத்துல சரி செய்யற மாதிரி எங்க ஆயா சொல்லி தந்த ஒரு சூப்பர் ட்ரீட்மெண்ட் ஒண்ணு என்கிட்ட இருக்கு. இப்போ நான் அந்த ட்ரீட்மெண்ட்டை தான் இந்த தம்பிக்கு சொல்லி தர போறேன். இதுக்கு தேவையான பொருள் புளியாம்பாயத்துல இருக்கிற கொட்டை. இந்த புளியாம்பாயத்தோடைய கொட்டையை வச்சு தான் இப்ப தம்பிக்கு வந்த நீர் சுருக்க 10 நிமிஷத்துல சரி செய்ய போறேன். நானும் வச்சிருந்த புளியாம்பாயத்தோடைய கொட்டையை எடுத்து தம்பியை வாயை திறக்க சொல்லி அவனுடைய வாயில போட்டான். டேய் தம்பி, இதை நல்லா கஜ கஜன்னு மென்னு அதோடைய உமிழ்நீரை மட்டும் உள்ளுக்கு முழுங்குடா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அதுக்கப்புறம் ஒரு சொம்புல மிதமான சுடுதண்ணி எடுத்துன்னு வந்து தம்பியை குடிக்க சொன்னேன். தம்பியும் கையில வாங்கி கல்பா குடிக்க ஆரம்பிச்சாங்க தண்ணிய. உடனே பக்கத்துல இருக்கிற தம்பியும், ப்ரோ எனக்கும் தான் ப்ரோ நீர் சுருக்கு வர மாதிரி இருக்குது, நானும் வாயில 2 புளியாம்பாயத்தோடைய கொட்டையை வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். சரின்னு சொல்லிட்டு நானும் அவங்ககிட்ட ஒரு சொம்பு சுடுதண்ணியை வாங்கி கொடுத்து அவனையும் குடிக்க சொல்லிட்டான். டேய் தம்பிங்களா, இதுக்கப்புறம் உங்களுக்கு நீர் சுருக்கு வந்தாக்கா ஒன்னும் பயப்படாதீங்க. உடனே புளியாம்பாயத்தோடைய கொட்டையை எடுத்து 2 வாயில போட்டு மென்னு சாப்பிட்டுட்டு 1 லிட்டர் மிதமான சுடுதண்ணி குடிச்சாலே போதும். எப்படிப்பட்ட நீர் சுருக்கா இருந்தாலும் உனக்கு 10 நிமிஷத்துல சரியா போயிடும்டா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு தம்பியை குடிக்க சொல்லிட்டாங்க தண்ணிய. நீங்க உங்களுக்கு இது மாதிரி நீர் சுருக்கு வந்தாக்கா என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.